வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னும் 7 நாள் கழித்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க போகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்மளுமே வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருக்கோம். ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சரியாக வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வர்றாப்புல. அதனால இன்னைக்கு வந்து லாஸ்ட் ஒத்திகை இன்னைக்கு வந்து பண்ண போகிறதாக தகவல் கிடச்சிருக்கு. நம்ம அப்போ அதைத்தான் இப்போ நம்ம கேட்சப் பண்ண போகிறோம். எனக்கு பின்னாடி பார்த்துக்கிறீங்க, பாலம் ரெடியாக இருக்குது தூக்குறதுக்கு. வாங்க, இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நேரில் வீடியோவிலே காட்டிடுறேன். இன்றைக்குன்னு பாருங்கள், கடற்கரை அவ்வளோ அழகாக சூப்பராக தண்ணியை பார்த்தீங்கன்னா செம்ம கிறிஸ்டல் கிளியருங்க. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. வாங்கோசை கேட்டுட்டு சூப்பராக அப்படியே தண்ணி வந்து தெள்ள தெளிவாக அப்படியே இருக்குது பாருங்க. இந்த நேரம் கடலில் போய் அப்படியே கோபுர கேமராவோட போய் தண்ணிக்குள்ள போய் விழுந்தோம்னு வைங்களேன், அப்படியே செம்மையாக கடலுக்கு உள்ளே உள்ளது எல்லாம் நல்லா தெரியும். அந்த மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு வந்துடலாம். இறுதிக்கட்ட ஆய்வு பணிக்கு வந்து இப்போ வந்து ட்ரெயின் வருது. பாம்பன் பாலம், இந்த பெரிய பழைய பாலம் தூக்கியிருக்கு, புதிய பாலம் வந்து இறக்கி வச்சுருக்கு. பார்த்துக்கிறங்க, இன்றைக்கி கடலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தெள்ள தெளிவாக இருக்குது. நீவாடெலாம் வந்து எந்த நீவாடும் ஓடலை, ரொம்ப அமைதியாக நிசப்தமாக இருக்குது. மோடி ஐயாவின் வருகையை ஒட்டி கடல் முதற்கொண்டு நல்லா அமைதி காத்து சூப்பராக ஒத்துழைப்பு கொடுக்கு. இப்போ ட்ரெயின் வந்து பாலத்தில் கடந்து வரக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. ட்ரெயின் அது என்ன ட்ரெயின் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியுதா? இந்த வண்டியில் எத்தனை பெட்டி எத்தனை இன்ஜின் இருக்குன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள் தலைவா. போன வீடியோவில் கமெண்ட்டில் கண் மாதிரி சூப்பராக நிறைய பேர் வந்து கரெக்டான தகவலை சொன்னீங்க. 2 பெட்டி இருக்குது, 2 இன்ஜின், 14 பெட்டி 2 இன்ஜின் அப்படின்னு சொல்லி. இப்போவும் கரெக்டாக அதில் எத்தனை பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக எண்ணி இப்போ பாருங்கள்.
ரைட் மக்களே, இப்போ வந்து ட்ரெயின் கரெக்டாக கடந்து போயிட்டு அடுத்ததாக பாலம் தூக்குறதுக்கு சங்கொலி ஒலிக்குது. இப்போ புது பாலத்தை தூக்க போகிறாங்க பாருங்க. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப பிரகாசமாக எரியிறான். அங்கிட்டு வந்து நம்ம கப்பல் வேறு கடந்து வர்றதுக்கு ஆயத்தமான நிலையில் இருக்குது. போன வீடியோவில் பார்த்தோம் நம்ம கப்பல் கடந்து வந்த காட்சியை. இப்போ வந்து கப்பல் வந்து ரெடி மூமெண்ட்டில் இருக்குது. ரெடி மூமெண்ட்டில் என்ன வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தூக்குறவங்க எல்லாருமே வந்து ரயில்வே ஊழியர்கள். இதுக்கு முன்னாடி தூக்குனது பூரா இங்கே உள்ள தொழிலாளிகள். முத முத பாலம் கரை பிடிச்சி போயிருந்துச்சு பாருங்க. அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அப்போ தூக்கும் போது ஒவ்வொருத்தவங்களும் பட்ட பாடெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க நல்லா கிரிசு கிரிசெல்லாம் வச்சு அவங்க தூக்கி பட்டு அவங்க வந்து ஃப்ரீயாகிறதுக்கு அவங்க பட்ட பாடோ பெரும்பாடு. இப்போ வந்து நல்லபடியாக ஃப்ரீயாக சுற்றுது. இந்த இங்கிட்டு நாலு பக்கமும் காட்டிட்டேன். ஒரு பக்கத்துக்கு வந்து நாலு பேர் சுற்றுவாங்க. ஒரு பக்கத்தை இப்போ நான் காட்டியிருக்கேன். அதே மாதிரியே இன்னொரு பக்கத்தில் உள்ளே உள்ளதை காட்டுறேன். அதில் ரெண்டு பேர் தான் தெரியிறப்பலன்னு நினைக்கிறேன். இந்தா சுற்றுறாங்க பார்த்தீங்களா, அங்கிட்டு நாலு பேர். அதே மாதிரியே ஒவ்வொரு பரத்துக்குமே நாலு நாலு பேர் சேர்ந்து அவங்க சுற்றினா மட்டும்தான் இந்த பாலம் மேலே கிளம்பும். முந்தி ஒரு காலத்தில் வந்து ஒரு ஆளோ ரெண்டு பேராக தான் சுற்றுவாங்களாம். ஒரு பக்கத்துக்கு ஒரு ஆள் தான் நின்று சுற்றுவாங்களாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு நாலு பேர், 4 4 8, 8 8 16, 16 பேர் சுற்றினா மட்டும், சேர்ந்து சுற்றினா மட்டும்தான் இந்த பாலம் வந்து மேலே கிளம்பும். இப்போ கரெக்டாக வந்து பாம்பன் பாலத்தை பொத்து வரப்போகுது இந்தியன் கோஸ்ட் கார்டு கப்பல். போன வட்டம் பார்த்துருப்பீங்க, இதில் வந்து தேசிய கொடியை வச்சு நிற்கும்போது.
டாக்டர் கொஞ்சம் கையை உள்ள வைங்க. பாலத்தை அப்படியே பொத்துட்டு மறுபக்கம் போயிருக்கு இந்த கோஸ்ட்கார்டு கப்பல். இப்போ இந்த கப்பல் போயிட்டு அது போகிற ஆத்துவா பாருங்கள், இதுதான் அந்த ஆத்துவா. இந்த ஆத்துவாயில தான் அவங்க கரெக்டாக போகணும். இதில் மட்டும்தான் வந்து ஆழம் கூட இருக்கும். இந்த ரெண்டு போட்டு கிடக்குது பற்றியெல்லாம், ரெண்டுக்கு நடுவில் தான் ஆழம் கூட இருக்கும். அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ஒதுக்குனாங்கன்னா வந்து பார் தான் இருக்கும். இந்த சைடு பார் இருக்கும், இந்த சைடு கரை ரொம்ப ஒட்டு கட்டிடும். எப்படி வெள்ளை முறை தள்ளிட்டு போதுவாருங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு கேன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஆத்துவா. இவங்களுக்கு பச்சையாக தெரிகிறத வச்சு இவங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடத்துல ஒரு கேன் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு கேனை காட்டுற பாருங்க. அப்படியே போகும்போது இன்னொரு கேன் இருக்கா, இந்த ஒரு கேனை கடை, இந்த ஒரு கேனு கிடக்கா. ஆமாம், அந்த பக்கம் போயிடக்கூடாது, இந்த பக்கம் இந்த கேன் போட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த எல்லையை தாண்டி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கேனை போட்டிருக்கு. தண்ணியை பாருங்களேன் எவ்வளோ தெளிவாக இருக்குது. நீங்கிட்டும் வடகடலும் இப்படித்தான் தெளிவாக இருக்குது, தென்கடலும் தெளிவாக இருக்கு பாருங்க. உள்ள உள்ள பாரு அவ்வளவும் அப்படியே தெரியுது. இந்த கப்பல் திரும்புது. கப்பல் திரும்பி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். போன வட்டம் கப்பல் இப்படி திரும்பி வரும்போது தான் தேசிய கொடியோடு வந்தாங்க. இந்த வட்டம் எப்படி வர்றாங்கன்னு சொல்லி தெரியலை, பார்ப்போம் பொறுத்து. இப்போ கப்பலை ரிவர்ஸ் எடுக்காங்க தெரியுதா? கப்பலை ரிவர்ஸ் எடுத்து மறுபடியும் அங்கேருந்து வருவாங்க. வரும்போது நம்ம எடுத்துருவோம். ஆய்வு பண்ணுற அதிகாரி அங்கே உள்ளே இருக்கார்.
கொண்டு டாட்டா காட்டுவதை வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார் மிஸ்டர் காட்டுவர்.
Not more than four.
Here one, here one. There will be nothing left.
Not more than four.
Next side.
Here one, here one. There will be nothing left.
இப்போ ஒரு நேரம் ரயிலும் கப்பலுமே கடந்து கடந்து போயிட்டு இப்போ இரண்டாவது முறையாக ரயிலும் கப்பலும் மீண்டும் பாம்பன் பாலத்தை கடக்க போகுது. இப்போ ரயில் வந்து பாம்பன் பாலத்தை ஸ்பீடாக வேகமாக கிடக்கு. முதல்ல இருந்த ஸ்பீடை விட இப்போ வந்து வேகம் கூட போகும் பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக கப்பலும் கடந்து வரப்போகுது. இப்போ இரண்டாவது முறை ஆய்வில் வந்து கப்பல் வந்து அதே மாதிரியே கடந்து வருது. ஸ்பீடை இப்போ வந்து எல்லாத்தையுமே கூட்டியிருக்காங்க. போன ட்ரெயினையுமே வந்து ஸ்பீடை கூட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பிய. இப்போ வர்ற கப்பலையும் பாருங்க, முதல்ல வந்த ஸ்பீடை விட இப்போ வந்து கப்பல் வந்து நல்லாவே வேகமாக வருது. எவ்வளோ வேகமாக வருதுன்னு தெரியுதா? இந்த கப்பலுக்கு முன்னாடி வழிகாட்டுறதுக்காக இந்த படகு முன்னாடி போகுது.
போட்டோ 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 எடு எடு செல்ஃபி எடு. நில்லு, அந்த போய் போட்டோ எடுங்க ரெண்டு பேரும்.
ஏறுனது பார்த்தியா?
வாடா, போட்டு போட்டு. பாரு, பாரு.
என்ன பிரிட்ஜ் ஆடுற மாதிரி இருக்கு.
இங்கே சென்ட்ரு
ஐயோ,
ஒரு பயங்கரமாக தண்ணி.
ஐயோ, பியூரா இருக்கு பாருங்க, ஒயிட்டா.
எப்படியா கால் எப்படியா?
அம்மா, ஆடுது.
இறுதிக்கட்ட ஒத்திகை முடிஞ்சு அவங்க வந்து கிளம்பிட்டாப்புல. இந்த படகு வழிகாட்டுது. வழிகாட்ட இந்த கப்பல் அந்த பாதையில் ரெண்டாவது முறையாக இப்போ வருது. ரெண்டாவது முறையாக, முதல்ல வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து வருது அந்த கப்பல். இது ரெண்டு ஆய்வுமே பண்ணுறாங்க. இதான் இறுதிக்கட்ட ஆய்வு பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்னன்னு. அடித்த கலரு வெறிச்சு போச்சுன்னு சொல்லி பெயிண்ட் அடிக்காங்க பாருங்க. இப்போ தெரியுதா? அநேகமாக மறுபடியும் எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடித்தாலும் அடிப்பாங்க போல.